வணக்கம். இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கிறிஸ்துவ விட்டு விலகிட்டேன் அப்படின்னு சொல்லி Tamil Bible ministry அப்படிங்கிற சைக்கோ கில்லர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சைக்கோ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அநேக போஸ்டுகளை போட்டு தான் ஒரு சைக்கோவான ஒரு மனநிலையில இருக்கிறான் அப்படிங்கிற அந்த Lenin தற்கொலைங்கிறவ ஓயாம பதிவை போட்டு கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு மண்டை கோளாறு அதிகமாயிடுச்சு, ஒட்டுமொத்த மண்டை கோளாறும் மண்டையில ஒரு பக்கம் வந்து ரொம்ப தேஞ்சி தீஞ்சி போச்சோ அப்படிங்கிறது தெரியல. இந்த பதிவுல ஒரு சில காரியங்களை பேசியிருக்கான். அதுக்கு பலர் முட்டு கொடுத்துருக்காங்க, அறிவற்றவர்கள் முட்டு கொடுத்துருக்காங்க. இவன் அறிவு இருந்தும் மூளை வளராத ஒரு முட்டா போய, தன்னுடைய முகத்தை கூட காட்ட தெரியாத ஒரு தற்குறி அப்படின்னு சொல்லலாம். அந்த தற்குறி என்ன கம்யூனிட்டி போஸ்ட்ல எழுதியிருக்கான் அப்படின்னு கேட்டா, கிறிஸ்துவ கடவுள் ஒரு சைக்கோ. இப்பவே இவன் வந்து எவ்வளவு பெரிய சைக்கோன்னு தெளிவா தெரியுதா? இவன் ஒரு சைக்கோ அப்படின்னு தெரியுது. கிறிஸ்தவர்கள் எப்படி, கிறிஸ்தவர்கள் கடவுள் என்று வணங்கும் அந்த தெய்வம் ஒரு சைக்கோ. இந்த கடவுள் தன்னை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நரகத்தில் போட்டு கொடுமைப்படுத்துபவர் என்று பைபிள் சொல்லுகிறது. அதுவும் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, தொடர்ந்து இடைவிடாமல் பாடுபடுத்துவார். அதற்கு முடிவே இல்லை. நிரந்தரமான தண்டனையும் தன்னை நிராகரிப்பவர்களுக்கு கொடுக்கும் ஒரு கொடுமைக்கார கடவுள் இவர். அதே கொடுமைக்கார கடவுள் இவர். இப்படி இவரை பற்றி நாம் சொன்னோம் என்றால் உடனே இதற்கு கிறிஸ்துவ போதகர்கள் மறுப்பு தெரிவிப்பார்கள். இல்லை இல்லை, அவர் கொடுமைக்காரர் அல்ல, அவர் அன்பே வடிவானவர், அவர் உங்களை நேசிக்கிறவர், உங்களுக்காக தன்னையே சிலுவையில் பலியாக கொடுத்தவர், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன் ரத்தத்தை சிந்தியவர், உங்களுக்கு வரவேண்டிய தண்டனை தான் ஏற்றுக்கொண்டார், அவர் உங்களை மன்னிக்க விரும்புகிறார், உங்களுக்கு நித்திய வாழ்வை தர விரும்புகிறார், உங்களை பரலோகத்திற்கு ஆனந்தமாக வாழ வைக்க ஆசைப்படுகிறார்கள் என்பார்கள். சரி சரி, இவ்வளவு அவர் செய்தது இருக்கட்டும். அவரை கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவர் என்ன செய்வார்? இந்த கேள்விக்கு என்ன பதில்? அவர் உங்களை நரகத்துக்கு அனுப்பி உங்களை கொடுமைப்படுத்துவார். அப்பா இவரை எப்படி அன்பானவர் என்று சொல்லுவது? அவர் உங்களுக்காக ரத்தம் செஞ்சிருக்கிறாரே, உங்களுக்காக சாட்டை அடி வாங்கி இருக்கிறாரே, உங்களுக்காக தலையில் முள் முடி சுமந்திருக்கிறாரே, உங்களுக்காக சிலுவையில் தொங்கி இருக்கிறாரே, எப்படியெல்லாம் அப்படி என்றால் அவர் உங்களை நேசிக்கிறார் என்றுதானே அர்த்தம் என்று வாதம் செய்வார்கள். அதையே இவர்கள் வணங்கும் கடவுள் ஒரு சைக்கோ என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்றான், தீவிரமா லவ் பண்றான். ஆனா அந்த பெண்ணுக்கு அந்த பையன் மேல லவ் இல்லை. இவன் என்னுடைய மகளாத்தான் இருக்கணும், லவ் பண்றான். ஆனால் அந்த பெண்ணுக்கு அந்த பையன் மேல லவ் இல்லை. அந்த பையன் உடனே கத்தியை எடுத்து தன் கையை கிழித்து, இங்கே பார், உனக்காக நான் என்னையே காயப்படுத்திக் கொள்கிறேன், நான் என்னையும் உனக்காக அழித்துக் கொள்ள கூட தயார், அந்த அளவுக்கு உன்னை நேசிக்கிறேன் என்கிறான். அவள் அப்பொழுது அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ என்ன பண்றான்னா, அந்த பையன் ஆசிட்டை கொண்டு வந்து அந்த பெண்ணின் முகத்தில் வீசிவிட்டான். அந்த பெண்ணை கவருவதற்காக பைத்தியக்காரத்தனமாக எதையாவது செய்வான். அவன் அவனை ஏத்துக்கலன்னா அவன் முகத்துல ஆசிட்டை ஊற்றி நீ வாழவே கூடாது அப்படின்னு பண்ணிடுவான். இதுதான் ஒரு சைக்கோ பண்ற வேலை. சைக்கோ பண்ற வேலை. இது வந்து இவனுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய அவனுக்கு பிறந்தது இருக்கா அப்படின்னு தெரியல, அவன் பிறந்த பெண்ணோ ஆணோ இந்த மாதிரியான ஒரு சைக்கோ கில்லர்கள், சைக்கோ கில்லருக்கு பிறந்தவன் சைக்கோ கில்லராக தான் இருப்பான். என்ன பண்றான், இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு அவனுடைய குடும்பத்தாருடைய வழக்கத்தை சொல்றான். சொல்லிட்டு அதே வேலையை தான் கிறிஸ்தவர்கள் கடவுள் செய்கிறார், அவர் உங்கள் மேல் அன்பை வைக்கிறார், அவர் உங்களுக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினாராம், உங்கள் மேல் வைத்திருக்கும் தீராத அன்பால் உங்களுக்கு இவ்வளவாய் பாடுகளை பட்டார், அப்பொழுது அவர் நீங்கள் நேசிக்க வேண்டுமா, இல்லை என்றால் நரகத்துக்கு நிரந்தரமாக கொடுமைப்படுத்துவார். இந்த பைத்தியக்கார பயிர்களுக்கு இந்த கடவுளுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, இரண்டும் சைக்கோ அப்படிங்கிற மாதிரி. அதாவது அந்த மரகலண்ட மண்டகோளாறு பிடிச்ச யாரு சொல்லியிருக்கா அப்படின்னு கேட்டா Lenin அப்படிங்கிற தற்குறி. இவனால இவன் இப்படி போஸ்டர் போட்டிருக்கான், வீடியோ பதிவு போட்டிருக்கான், இவனால ஒரு முகரையை காட்ட முடியல, அவன் போட்டோவை காட்ட முடியல. அந்த அளவுக்கு ஒரு பேடி பயலா இருந்துகிட்டு முட்டா பயலா பயணிச்சுக்கிட்டு எப்படி நரகத்துக்கு தள்ளுவாரு அப்படின்னு சொன்னா தீமையான காரியங்கள் ஊடாக பயணிச்சா மட்டும்தான் அந்த மாதிரியான காரியங்கள் சொல்றது. அதாவது அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் எப்படி நித்திய ஜீவனுக்குள்ள போவான். அதாவது தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். புரியுங்களா? இயேசு கிறிஸ்துவை எப்பொழுது ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது இவன் அதாவது ஜீவகாலம் முழுவதும் பயமற்றவனாய் உலகத்தை, அதாவது உயிர் பயம், எல்லா மனுஷனுக்கும் உயிர் பயம்ங்கிற ஒரு காரியம் இருக்கு. 50ஓ 60ஓ அந்த வயதுக்கு உட்பட்டதாக அவனுடைய வாழ்க்காலங்கள் குறுகி போனதாக இருக்கிறது. இளம் வயது முதல் அவன் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் வளங்கண்டவனாக வாலிபனாக மற்றுமாக அவன் வாலிபத்தில் அவனுடைய குடும்பத்தை அப்படியே கொண்டு போய் கடைசியில் 60 70கள்ல அவனுடைய ஆட்காலம் முடிகிறது. அதோடு அவனுடைய வார்த்தைகளும் அவனுடைய பெயர்களும் மறக்கப்படுகிறதாக இருக்கிறது. புரியுதுங்களா? அப்படியானால் இவன் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உலக, அதாவது லெனினாக இருக்கட்டும் அல்லது நானாக இருக்கட்டும், நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ்கிறோமா? அதற்கு பின்னதாக ஒரு மறுமை வாழ்வு இருக்கிறதே, அந்த மறுமையிலே நம்முடைய வாழ்க்கை நம்முடைய உள்ளான இருக்கக்கூடிய சரீரம் அல்ல, நம்முடைய ஆத்மாவானது அவரிடத்தில் போக வேண்டும் என்பதற்காக வேண்டி அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஆண்டவர் தம்மை நேசிக்கிற தம்மை விசுவாசிக்கிற அத்தனை பேரையும் நித்திய ஜீவனுக்குள்ளாக நடத்தி கொள்ளும்படியாக அவர் வந்திருக்கிறார். அவர் அன்பான தேவனாக இருக்கிறபடியினால் தான் இவ்வளவு காரியங்களையும் செய்திருக்கிறார். அதாவது உன்னை நேசிக்கிறது போல் பிறனை நேசி. புரியுங்களா? இந்த கிறிஸ்தவம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னா பிறரை நேசிக்க வச்சது. பல நூற்றாண்டுகள்ல பலதரப்பட்ட கோணங்களில, அதாவது எப்படின்னா குழந்தை திருமணம், ஒரு சூத்திரன் கல்யாணம் பண்ணா அப்படின்னு சொன்னா அவன் 7 நாள் பிராமணனோடு கூட அந்த பெண்ணானவன் இருக்கணும். புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாம் பயணித்தது. சூத்திரன் வந்து சூத்திரரோ அல்லது கீழ் ஜாதியோ வந்து ஒரு நிலபுலனை வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள் எல்லாம் பண்டைய காலங்களில் பயணிச்சது. அந்த சட்டத்தை எல்லாம் தகுடு பொடியா ஆக்குனதுக்கு காரணம் இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் தான். அதாவது பிராமணர் மற்றுமாக சத்திரியர். சத்திரியர் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர் தான். சத்திரியர்னா என்ன? ராஜாக்கள் வழி வந்தவர்கள், ராஜா மரபினர்கள். இப்படி என்ன சொல்றது, நெஞ்சில ஒரு கோடு போட்டிருப்பாங்க, வீர சத்திரியர் அப்படின்னு சொல்லிட்டு கோடு போட்டிருப்பான். அவங்க தான் சத்திரியன் அடையாளப்படுத்தி அவங்க ஒரு ராஜா அப்படிங்கிற இதுல இருக்கிறதுனால பிராமணனும் மட்டுமாக சத்திரியனும் நிலபுலன் வாங்கி வச்சிருக்கலாம். மற்ற எவரும் வாங்க முடியாது, வாங்கவோ கொள்ளவோ முடியாது. அப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள்ல கிறிஸ்துவ மிஷினரிகள் 1800 சில்லறைகள்ல வந்து அப்பேற்பட்ட காரியங்களை எதை என்ன சொல்றது, இந்த பைபிளை வாசிச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி அப்படிங்கிற ஒரே ஒரு ராஜரிக தத்துவத்தின் அடிப்படையில், கிறிஸ்துவ தத்துவத்தின் அடிப்படையில பயின்று வந்தார்கள். அநேக கால கதை காரணங்களில் அந்த கரண்டாக இருக்கட்டும், மற்றுமாக பலதரப்பட்ட மருந்துகளாக இருக்கட்டும், பல வியாதிகளுக்கு மருந்துகள் மற்றும் பலதரப்பட்ட கோணங்களில் இந்த கிறிஸ்தவம் செய்த மிகப்பெரிய பணியாற்றலாக இருக்கிறது. சட்டத்தையே மாற்றி கொண்டு வந்து இன்றைக்கும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு உயரிய கொள்கை இந்த தமிழகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த கொள்கையானது எங்கிருந்து பிறப்பிடமானது? எகிப்தின் பாரம்பரியம். நவநாகரிக பாரம்பரியத்தில் ஒன்று எகிப்தியனுடைய கலாச்சாரமும் தமிழக கலாச்சாரமும் ஒன்று போல வைணிகமா. அப்ப பாருங்க, அப்போ அந்த வழி வந்தவர்கள் அநேக காரியங்கள்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் செய்தார்கள். கிறிஸ்தவர்கள் எப்படின்னா அந்த பைபிளை படிச்சதுனாலதான், இந்த பைபிள்ல சொல்லப்பட்ட காரியத்தினாலதான், அதாவது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். உன்னை நேசிக்கிற போல பிறனை நேசி அப்படின்னு உயரிய தத்துவத்தை, அவருடைய சத்துவ வல்லமையை, சத்துவ வார்த்தைகளை அனுப்பி, இப்படியாக என்னை பின்தொடர்ந்து வா, மரண பரியந்தம் பின்தொடர்ந்து வா, அதற்கு பின்னதாக உனக்கு ஒரு வாழ்க்கையை நான் வச்சிருக்கேன். இந்த சரீரம் வேணா அழிஞ்சு போகும், ஆனா உனக்குள் இருக்கக்கூடிய ஆத்மாவானது என்னுடைய சமூகத்தில் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அதாவது பண்டைய காலங்களில் பண்டைய நம்முடைய மூதாதையர் மற்றுமாக பலதரப்பட்ட கோணங்களில் பலரும் பலவிதமாய் பயணித்து தேவனுக்கும் அதாவது மனுஷனுக்கும் இடைவெளியாக காணப்பட்டது. அந்த இடைவெளியை இவர் ஒப்புரவாக்கும்படி இயேசு கிறிஸ்துவானவர் வந்தார். வந்து அநேக காரியங்களை சிலுவையில் முடித்து வைத்து ஒப்புரவாக்குகிறது, அதாவது மனிதர் மேல் பிரியம் உண்டாகும்படி ஒப்புரவாக்கினார். சரிங்களா? அப்படிப்பட்ட நல்ல தேவன், அப்படிப்பட்ட தேவனை ஒருவன் வந்து சைக்கோ அப்படிங்கிறது, இப்படிங்கிறது, வைக்கோங்கிறது இதெல்லாம் ஏற்புடைய காரியம் அல்ல. அதாவது மண்டையில கொஞ்சம் அப்படியே பிசுறு தட்டுச்சுன்னு வைங்களேன், அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா நிர்மூடன் தன் நிர்மூடத்தை காண்பித்து காட்டுவான். புரியுதா? நிர்மூடன் நிர்மூடத்தை காட்டிக் கொள்வான். நல்லவனுக்கு பிறந்தவனானால் அவன் நல்லவைகளை எடுத்து காட்டுவான்.
நல்லவனுக்கு பிறந்திருந்தால் அவள் நல்ல விஷயத்தை காட்டிக் கொடுப்பாள். ஆனால் ஒருத்திக்கு நல்லவளுக்கு பிறக்காத ஒருவன், நல்லவளுக்கு பெறாத ஒருத்தி என்ன பண்ணுவா? அவளுடைய சுய காரியங்களை வெளிப்படுத்துவார்கள். அப்படியே இவர்கள் இவன் செய்யக்கூடிய ஒரு உதாரணமும் இவருடைய காரியங்கள் எழுத்துக்களும் என்ன என்றால், மரகலாண்டவன் கொஞ்சம் பிசிறு தட்டிட்டு கொஞ்சம் மண்டையில மாற்றங்கள் உண்டாயிருக்கிறது, அல்லது பணம் வாங்கி கொண்டு யாருக்கோ வேலை செய்யும்படியாக இந்த Lenin போன்ற தற்குறி செய்கிறானோ அப்படிங்கிற ஐயப்பாடு எழும்புது. இந்த ஒற்றை பைபிள் என்னன்னா ஒரே விஷயத்தை தான் நிலைநிறுத்துது. அதாவது உன்னை நேசிக்கிற போல பிறனை நேசி, இதை நேசிச்சுட்ட அப்படின்னு சொன்னா நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனத்தையும் நிறைவேற்ற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. திக்கற்றவர்களுக்கு விதவைகளுக்கு உதவி செய்யுங்க, எல்லா விதமான காரியங்களிலும் நன்மை செய்யுங்க, உங்களை துன்பப்படுத்துபவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், இப்படின்னு அநேக நல்ல காரியங்களை நல்ல விஷயங்களை ஆண்டவர் போதித்து போயிருக்கிறாரு. சோ இதெல்லாம் சொல்லாம நீ விபச்சாரக்காரனும் வேசித்தனம் பண்ணுகிறவனும் தான் திண்ணியாக பயணிக்கிறவனும் மற்றுமாக பலதரப்பட்ட துரோகங்களை இழக்கிறவர்கள் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாபத்துக்குள்ளேயும் பாவத்துக்குள்ளேயும் நரகத்துக்கு நேராக போவார்கள். இந்த பைபிள்ல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, புரியுங்களா? எப்படி செய்யக்கூடாது? மனதால அளவு கூட ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ இச்சித்து பார்த்தா அப்படின்னு சொன்னா அவளோடு சைனத்திற்கு சம, அவன் தீட்டுள்ளவன், தீட்டு அதாவது கடவுளுக்கு முன்பதாக அவன் தீட்டுள்ளவனாக இருக்கிறான். நீ அப்படி செய்யாத, பரிசுத்தமா வாழு, நல்லா எல்லாத்துக்கும் உதவி செய்யி, எல்லா காரியங்களையும் நன்மை செய் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி பயணிச்சு போனார். அப்படியே தம்முடைய ஜனங்களுக்கும் அப்படியே பயணிக்கும்படி சொன்னாரு. இவளெல்லாம் சொல்லாத, நீ இதை சொல்றியப்பா, ஒருத்தர் கண்டிப்பாரு நரகத்துக்கு போவான்னா நீ நரகத்துக்கு போறதுக்கு உண்டான பாவ சேர்க்கையை செய்யாதடா, அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணாத, அடுத்தவனுக்கு எந்த காரியங்களையும் பண்ணாத, வைக்காத, நீ நல்ல முறையா பயணி, அடுத்தவனுக்கு உதவியா இரு அப்படின்னு சொல்லிட்டு நீ கெட்ட உபச்சாரங்கள் வேசித்தனங்கள் மற்றுமான பலதரப்பட்ட துன்மார்க்கத்தனமாக வாழ்ந்துட்டு உனக்கு வந்து நல்ல காரியங்கள் உண்டாயிருக்குமா? ஒரு மனுஷன் இருக்கான்னா அவங்களுக்கு ஒரு சட்டத்திட்டங்கள்னு இருக்குது. நீ நல்ல விஷயமா பண்ண அப்படின்னா நல்லதா இருக்கும், உன்னுடைய வாழ்வியல்ல உனக்கு தண்டனை கிடையாது. நீ அக்கிரமமாக செய்தாயானால் உனக்கு அக்கிரமான தண்டனை தானே வரும். இந்த அரசுக்கு நீ கீழ்பட்டவன் தானே. தமிழக அரசாக இருக்கட்டும், எந்த கவர்மெண்டாக இருக்கட்டும், நீ துபாய்க்கு போனா நீ எச்சி துப்ப கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. நீ எச்சி துப்பிட்டேன்னா உனக்கு தண்டனை. பெண்ணை கதற கதற கெடுத்த அப்படின்னு சொன்னா தலையை வெட்டி துண்டா அறுத்து போடுவான் யாரு துபாயில. அப்படி ஒரு சட்டம். ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சட்டத்தை கொடுத்துருக்கான். குடிமகன்கள் இப்படி வாழணும், சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு மனுஷ சட்டத்துக்கே நாம கீழ்ப்படிந்து போகிற போது கடவுள் ஒரு சட்டத்தை, அதாவது நல்ல விஷயத்த சொல்லி உனக்கு இது பண்ணா உனக்கு குறையுது, எல்லாம் பண்ணுது. நீ உதாரணத்தை ஒரு மனுஷனுக்கு ஒப்பிட்டு ஆண்டவருக்கு சொல்லுவியோ? ஓ, ஆண்டவருக்கு முன்னதாக நீ சொல்வதற்கு நீ எந்த அளவுக்கு அவருக்கு போதிக்கத்தக்கதாக உனக்கு அறிவு மூல இதாயிடுச்சா? நாளையே உன்னுடைய உயிரை எடுத்திருந்தால் நீ உன்னால எப்படி பயணிக்க முடியும்?
உன்னுடைய சரீரத்தை நீ எந்திரிச்சு வந்துருவியா? தன்னாக்குல உன்னால இது பண்ணிட முடியுமா? உதாரணத்தை எங்க கொண்டு போய் காமிக்கலாம் பாருங்க. எல்லா காரியங்களையும் வீடியோக்கள்ல எல்லா காரியங்களையும் போட்டு வேற ஒருத்தனை குற்றச்சாட்டுகிற ஒரு வேலையை அவன் வச்சிருக்கான். யாரு? இந்த தற்குறி Lenin. டேய், நீ கமெண்ட் பண்ற நல்லவனா இருந்தானா உன்னுடைய முகர மயிர்களை வச்சு காமிச்சு போட்டு விடுறா மயிரண்டி. என்னடா டேய், சைக்கோக்கு பிறந்த சைக்கோவே. ஆண்டவரை, அதாவது ஒரு பெண்ணு வந்து ஒரு தடவை காதலிக்கான், காதலிச்ச உடனே கடைசியில அந்த பிள்ளைய இது பண்ணுவா, எது அடிக்கிறான், ஆசிட்டை விட்டு அடிக்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் சும்மா இருப்பானா? கவர்மெண்ட் சும்மா இருக்குமா? அவனுக்கு தக்க தண்டனை கொடுத்தவனை ரிவிட் அடிக்குதா இல்லையா? ஒரு கொலை பண்ணுவான்னா அவனை வச்சு தூக்கி சிறைச்சேதம் பண்ணப்படுறாங்களா இல்லையா? திருடன் திருடுறான் இல்லையா? அவனுக்கு தண்டனை உண்டா இல்லையா? அப்ப மனுஷனிடத்திலே இவ்வளவு சட்டம் நீ கரெக்டா இல்லை அப்படின்னு சொன்னா அந்த சட்டத்தை ஏற்கும் பொழுது எல்லா அண்டா சரசரங்களையும் உண்டாக்கினவர் அவர், வானமும் பூமியும் அவருக்குரியது. அதுல நீ ஒரு சல்லிப்பைய நீ அவார்ட்ல வாழ்ந்துகிட்டு அவருக்கு பிரியமில்லாம வாழ்வ. ஏண்டா டேய், நீ எல்லாம் ஒரு ஆளு, கடவுளுக்கு முன்னதாக நீ எல்லாம் ஒரு துரும்பு மாதிரி வருவியா? சின்ன பூச்சி மாதிரி வருவியா? ஏண்டா அவர் சொன்னதை கீழ்ப்படியணும்டா. அதுக்கு தாண்டா உன்னை உண்டாக்குனாரு, என்ன உண்டாக்குனாரு. நீ அவர் சொல்லுபடி கீழ்ப்படியலன்னா யார் சொல்லுபடி கீழ்ப்படுவோம்? தான் தோண்டித்தனமா பயணிக்கணுமா? அப்புறம் எதுக்குடா தாய் தகப்பன்? அப்புறம் எதுக்குடா சட்டத்திட்டங்கள்? உலகத்திலே அவ்வளவு சட்டத்திட்டங்கள் இருக்கும் பொழுது ஏண்டா அந்த சராசரம் அவர் தான் ஓனரு, இந்த உலகத்தை உண்டாக்குன ஓனரு சொன்னார்னா கேட்டு தாண்டா அவனும் சொங்கி. அட படுக்காய் போயிருங்க, செத்த போயிருங்க. எங்கெல்லாம எதை கொண்டு உதாரணம் காட்டுவான் பாரு. ஆசிட் அடிச்சோன்னா தூக்கி உள்ள வைப்பாங்க, அவனை தூக்கி தூக்கிலிடும்படி தண்டனைக்குள்ளாக குற்றவாளியா போவான். தெரியுமா உங்களுக்கு? நீ அடுத்த வீட்டு பெண்ணையோ இதையோ பண்ணிட்டேன்னா சும்மா விடுவானா? தண்டனை நிச்சயமாக இருக்கிறது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கிறது. ஆடா தற்கூரி போயில இதுக்கு ஒரு பதில் வீடியோ ஒண்ணு போட்டு ஏண்டா டேய் டுபாக்கூர் Lenin, உனக்கு தாண்டா உன் மோரையில கொஞ்சம் காமிச்சு வீடியோ போடுறான். சொங்கி சைக்கோக்கு பிடிச்ச சைக்கோக்கு பிறந்த சைக்கோவே அடிச்சு மூஞ்சியெல்லாம் உன்னை உடைக்கணுங்கிறதா என்னுடைய ஏமா இருக்கு. உண்மையிலே லேசா அடிச்சா செத்து கீழே விழுந்துருவான் போடுறது. எப்படி இருக்கிறானோ தெரியல. உன் மோரையில காட்டி ஒரு வீடியோ பதிவை போடுறான் மயிரண்டி. வேறொரு பதிவில் வணக்கம்.